Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நம்ம நாட்டை ஏன் இந்தியா அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம், இது எப்படி உருவானது, அதுபோக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாகாணங்கள் அது எப்படி மாநிலங்களாக மாறுச்சு, தமிழ்நாட்டோட வரலாறு என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உலகில் ஏழாவது மிகப்பெரிய நாடு அப்படின்னு சொல்கிறது நம்ம இந்தியா தான். உலக நிலப்பரப்பில் ரெண்டு புள்ளி நாலு சதவீத நிலப்பரப்பை இந்தியா ஆக்கிரமிச்சிருக்கு. அதுபோக உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு அப்படின்னா இந்தியா இப்போ முதலிடத்தில் இருக்குது, நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி மக்கள். ஸோ இப்போது இந்தியா தற்போது இருபத்தெட்டு மாநிலம், அதாவது தனித்தனி மாநிலங்களாகவும் எட்டு யூனியன் பிரதேசங்களாகவும் உள்ளடக்கிய ஒரு நாடாக இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இன்றைக்கி இத்தனை மாநிலங்களையும் சேர்த்து இந்தியா அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியா அப்படிங்கிறது தனித்தனி ராஜ்யங்களாக தான் இருந்தது. அதாவது மாகாணங்களின் அடிப்படையில் பிரிச்சிருந்தாங்க. அந்த மாகாணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அந்த நேரத்தில் இந்தியா அப்படிங்கிறது நிலப்பரப்பில் மற்ற மக்கள்லாம் எப்படி அழைச்சாங்க, மற்ற நாடுகளை எப்படி அழைச்சாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்தியாவை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா அப்படின்னு சொல்கிறோம், இல்லை அப்படின்னா பாரத் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவை அழைக்கக்கூடிய ஒரு நேம். இதற்கு முன்னாடி இந்தியாவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி அழைச்சாங்க அப்படின்னா ஜம்மு தீபம் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. ஸோ ஜம்மு காஷ்மீர் ஃபுல்லாகவே ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு இந்தியா அப்படிங்கிறதுக்காக ஜம்மு தீபம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி இருந்தது, ஜம்மு நாடுன்னு சொல்லி. ஸோ இதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிந்து நதி இந்தியாவில் பாயறதுங்காட்டி இதை சிந்து அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க, சிந்து நாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆறாம் நூற்றாண்டில் பெரிசன்ஸ் நாட்டவர் இந்தியாவிற்கு வந்து வருகை புரிந்தாங்க. ஸோ அதன் பின்னாடி சிந்து அப்படிங்கிற பெயரை அவங்க உச்சரிக்க தெரியாமல் ஹிந்து அப்படின்னு சொல்லி உச்சரிக்க ஆரம்பித்தாங்க. அதிலிருந்தே நம்ம நாடு ஹிந்து நாடு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருது. ஸோ அதற்கு அப்படியே நாட்கள் செல்ல செல்ல இந்தியாவில் இருந்த முகலாய மன்னர்கள் இதை ஹிந்துஸ்தான் நாடு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. ஹிந்துஸ்தான் நாடு அப்படின்னு சொல்லி பெயர் வழக்கத்தில் கூப்பிட ஆரம்பித்தாங்க. இதே மாதிரி இந்தியாவை ஐரோப்பியர்கள் அப்போ இருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா அல் ஹிந்து அல் ஹிந்து அப்படின்னு சொல்லி தான் இப்போது ஆரம்பித்தாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா தற்சமயம் வரை அந்த ஐரோப்பியர்கள் அல் ஹிந்து அப்படிங்கிற நாட்டின் பெயரை நம்ம நாடாக வந்து கருதுறாங்க. ஸோ இப்போது எப்படி இந்தியா அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா கிரேக்க மொழியில் சிந்து நதி அப்படிங்கிறத இந்துஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த இந்துஸ் அப்படிங்கிறத ரோமானியர்கள் லத்தீன் மொழியில் என்ன சொன்னாங்க அப்படின்னா இந்தியா அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஐரோப்பியர் எல்லாருமே இந்த நிலப்பரப்பை இந்தியா அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஸோ உலகம் முழுவதுமே இந்தியா இந்தியா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. ஸோ இது இந்தியாவிற்கான வரலாறு. இப்படி தான் இந்தியா அப்படிங்கிறது உருவாச்சு. ஸோ இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அதை ஜம்மு தீபம் அப்படின்னு ஆரம்பித்து சிந்து நதின்னு ஆரம்பித்து அதுக்கப்புறம் இந்துஸ்தான் ஆரம்பித்து இந்தஸ்னு ஆரம்பித்து இப்போது இந்தியா அப்படின்னு வந்து நிற்கிது. இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ பாரத்தாவும் திகழுது. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய வரலாறை தெரிஞ்சுக்கிட்டோம். இது இந்திய வரலாறு இல்லை, இந்தியாங்கிற பேருக்கான வரலாறு மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்கு அடுத்ததாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருபத்தி எட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்களையும் உள்ளடக்கிய நாடு தான் இந்தியா அப்படிங்கிறது. அந்த இருபத்தி எட்டு மாநிலங்களில் நம்ம தென் இந்தியாவை எப்படியெல்லாம் பிரித்தாங்க அப்படின்னு இந்த காணொலியில் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்குவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இது பல ராஜ்யங்களாக வந்து இந்தியாவில் பிரிச்சிருந்தாங்க. அதாவது மெட்ராஸ், வங்காளம், சூரத் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யங்களாக வந்து பிரிச்சிருந்தாங்க. அந்த ராஜ்யங்களின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்னிந்தியாவை எப்படி பிரிச்சிருந்தாங்க அப்படின்னா மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு பிரிச்சிருந்தாங்க. ஸோ அதில் மொழி வாரியாக வந்து இருக்கும். அதாவது கன்னடம், துளு, மலையாளம், தெலுங்கு, தமிழ் இந்த மாதிரி இருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு மாநிலங்களாக உருவாயிடுச்சு. அந்த மாநிலங்கள் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரர் கட்டுப்பாட்டில் இதுக்கு முன்னாடியே டச்சு, போர்ச்சுகீசியர்கள் இந்த மாதிரி வருகை புரிந்து நம்ம நாட்டை ஆளத் தொடங்கினாங்க. அதற்கடுத்து ஆயிரத்தி அறுநூறுலேருந்து ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆளத் தொடங்கினாங்க. ஸோ ஆயிரத்தி அறுநூறுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவை பிரிட்டிஷ்காரர் தான் ஆண்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூறுலேருந்து கம்பெனி ஆட்சி அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் காலனித்துவ ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் அரங்கேறிச்சு. இந்த காலனித்துவ ஆட்சி தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஸோ பிரிட்டிஷ்காரர்கள் முழுவதுமாக ஆக்கிரமிப்பு செஞ்ச ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதற்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தலையாக இருந்தது இந்த பிரிட்டிஷ்காரர்களான காலனித்துவ ஆட்சி. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ்காரர் கட்டுப்பாட்டில் இருந்தது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதாவது மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு பிரிச்சிருந்தாங்க. மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து ஆங்கிலேயர்களோட கட்டுப்பாட்டில் இருந்தது. ஸோ அது போக கட்டுப்பாட்டில், அதாவது ஆங்கிலேயரோட கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருந்தது என்னன்னா கர்நாடகாவுடைய மைசூர் கிங்டம், கேரளாவுடைய திருவாங்கூர் சமஸ்தானம், கொச்சினுடைய சமஸ்தானம், ஹைதராபாத்துடைய நிசாம் ஆட்சி. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நேரடி கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருந்தது. ஸோ இதற்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மொழி வாரியாக பிரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இது எப்போ அப்படின்னா இந்தியா விடுதலை ஆனதுக்கு அப்புறம், ஓகேங்களா, சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் மொழிவாரியாக வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாலு மொழிகளாக வந்து பிரிச்சிருந்தாங்க. அந்த நாலு மொழிகள் அப்படின்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு இருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில். அதுவும் அப்படியே கண்டினியூ ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பொட்டி ஸ்ரீமலு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்குக்கு தனி மாநிலம் வேணும், தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு தனி மாநிலம் வேணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் உண்ணாவிரதம் இருந்து இறந்தே போனார். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஆந்திர பிரதேஷ் அப்படிங்கிற ஒரு மாநிலம் வந்து மொழிவாரியான மாநிலம் உருவானத்தில் முதல் மாநிலமாக ஆந்திர பிரதேஷ் திகழுது. ஸோ அதற்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஸோ அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருக்கக்கூடிய கன்னடம், மலையாளம், தமிழ் இது எல்லாமே பிரியுது. தமிழ் பேசுகிற இந்தியாவில் தமிழ் பேசக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலம் உருவாகுது. கன்னடம் பேசக்கூடிய ஒருவங்களுக்கும் மாநிலம் உருவாகுது. மலையாளம், அதாவது தமிழை விட கன்னடம், மலையாளம் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மைசூர் ராஜ்யம், அதே மாதிரி மைசூர் ஸ்டேட் அப்படின்னு அவங்க பிரித்தாங்க. அதாவது கன்னடத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கன்னடம் பேசக்கூடிய மக்களுக்கு மைசூர் ஸ்டேட் அப்படின்னு பிரித்தாங்க. மலையாளம் பேசுறவங்களுக்கு மலபார், கொச்சின் இந்த மாதிரி சமஸ்தானம் எல்லாம் ஒன்றிணைந்து கேரளா அப்படின்னு உருவானது. இப்போது கன்னடா அப்படின்னு உருவானது பார்த்தீங்க அப்படின்னா மைசூர் ஸ்டேட்டுன்னு தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் ஸ்டேட்னு இல்லாமல் எல்லா பிரசிடென்சியும் சேர்ந்தது தான் அப்படிங்கிறதுக்காக கன்னடம் பேசக்கூடிய மக்களுக்கு கர்நாடகா அப்படின்னு வைக்கிறதுங்கிறதுக்காக ஸோ நாள்பட அது கர்நாடகாவாகவும் மாறுச்சு. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் தமிழ்நாடு அப்படின்னு ஒன்று உருவாச்சு. தமிழ்நாடுன்னு ஃபஸ்ட்டு உருவாகலை. இதுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் மற்றும் போர்ச்சுகீசியர் இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதை மதராசப்பட்டினம் அப்படின்னு இருந்ததை அவங்க சொல்ல தெரியாமல் மெட்ராஸ் அப்படின்னு அழைச்ச ஒரே காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் இல்லாமல் இருந்தது. ஓகேங்களா? ஸோ ஒரு அழைக்க தெரியாத ஒரு பேருக்காக பார்த்தீங்கன்னா நம்ம மெட்ராஸ் அப்படின்னே அழைச்சிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சங்கரலிங்கனார், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து எழுபது நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உண்ணாவிரதம் இருந்தார். ஸோ அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் டிஎம்கேவில் ரூல் பண்ணிட்டு இருந்த அண்ணாதுரை அப்படிங்கிறவர், ஸோ நம்மளோட சிஎம், முன்னாள் சிஎம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் மெட்ராஸ் அப்படிங்கிற பேரை எடுத்துட்டு தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் கொண்டு வராரு. இதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மொழி வாரியாக வந்து பிரிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் இந்த மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படிங்கிற இந்த நாளும் சேர்ந்தது ஒரு மொழியாக இருந்தது. அதை அப்படியே பிரித்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படின்னு பிரிச்சாச்சு. ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களும் வந்து பிரித்தாங்க மொழி வாரியாக. முதன் முதலாக மொழி வாரியாக பிரித்தது ஆந்திர பிரதேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஸோ இதையெல்லாம் நம்ம எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் நிறைய ஆட்சிகள் நடந்துட்டு இருந்தது. நிறைய பேர் நம்மளை ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. தேர்தல் நடக்குது, அந்த தேர்தலில் ஆல்ரெடி அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க. அந்த வாக்குறுதியை செயல்படுத்தாமல் இருந்திருப்பாங்க. அந்த செயல்படுத்தாமல் இருந்தப்போ அதே மாதிரி நமக்கு அவங்க மேலே ஒரு அதீத வெறுப்பு உருவாகுது. அதே மாதிரி அவங்க செய்யலை, மக்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு அவங்க மேலே வெறுப்பு உருவாகுதுன்னா நம்ம ஒரு உரிமையாக வந்து கேட்குறோம். ஸோ இந்த உரிமையெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு. அதாவது இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது நீண்ட நெடியது. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பை விட இந்தியாவோட அரசியலமைப்பு நீண்டது. அதாவது கூட்டாட்சி முறையில் கனடாவிலேருந்து எடுத்திருக்கோம், அடிப்படை உரிமையை யூஎஸ்ஏவிலேருந்து எடுத்திருக்கோம், அடிப்படை கடமைகளை சோவியத் யூனியன்லேருந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை தென்னாப்பிரிக்காவிலேருந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி நியமன எம்பி முறையை அயர்லாந்து, அதே மாதிரி அரசு நெறிமுறை கோட்பாட்டை அயர்லாந்துலேருந்து எடுத்திருக்கோம், பாராளுமன்றத்தை பிரிட்டன்லேருந்து எடுத்திருக்கோம், அவசர நிலை பிரகடனத்தை ஜெர்மனிலேருந்து எடுத்திருக்கோம்.
அதே மாதிரி சுதந்திரம் மற்றும் சமத்துவம், சமுதாயம் இதெல்லாமே பார்த்திங்கன்னா பிரான்ஸ்லேருந்து எடுத்திருக்கோம். பொதுப்பட்டியல் அதாவது பார்த்திங்கன்னா ஃப்ரீடம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுத்திருக்கோம். இப்படி பல்வேறு விதமான நாட்டிலிருந்து நம்ம பார்த்திங்கன்னா அரசியலமைப்பை எடுத்து தொகுத்து இந்தியாவிற்காக ஒரு அரசியலமைப்பு உருவாக்கணும் தான். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்தியாவிற்கு அரசியலமைப்பு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது தான் இந்திய அரசியலமைப்பில் ஸோ உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கரோட தலைமையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு பேர் கொண்ட குழுவில் அரசியலமைப்பு நிர்ணய சபைன்னு உருவாக்குனாங்க. இந்த நிர்ணய சபை இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் எடுத்துட்டாங்க. மொத்தம் இதுக்காக அறுபத்தி நாலு லட்சம் செலவு பண்ணி அரசியலமைப்பை தொகுத்தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கடைசியான கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது மொத்தம் நூற்றி ஆறு டைம் வந்து நம்ம நாட்டில் திருத்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க. இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது பார்த்தீங்க அப்படின்னா குடியரசாகுது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த நாளை குடியரசாக வந்து ஏற்றுக்கல. என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நேருவோட அறிக்கையில் சுயராஜ்யம் அப்படிங்கிறத அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, அதனால் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறத இந்திய குடியரசு நாளாக வந்து ஏற்றுக்கொண்டாங்க. இதன் அடிப்படையில் தான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த காலனித்துவ ஆட்சியிலிருந்து வெளியே வந்து இந்தியாவிற்கான சுதந்திரம் மற்றும் குடியரசாக வெளியே வந்து இப்போது நம்ம நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்கள்ட்டிருந்து தப்பிச்சு வந்து இப்போது இந்தியாவை ரூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி ரூல் பண்ணுறாங்க, எந்த மாதிரி ரூல் பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்தியாவை ரூல் பண்ணுறது இருக்கட்டும், அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டையும் வந்து ரூல் பண்ணுறாங்க. எந்த மாதிரி ரூல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்படி ரூல் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள், பிடிக்கலையா எப்படி தான் ரூல் பண்ணுறாங்கன்னு அதையும் சொல்லுங்கள். ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி அவங்க ரூல் பண்ணுறாங்க, ஸோ நமக்கு என்னென்ன அடிப்படை உரிமைகள் கடமைகள்லாம் இருக்குது, ஸோ நம்ம ஏன் அவங்கள கேள்வி கேட்கணும், எந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம காணொலியில் ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கும். அதே மாதிரி என்ன வீடியோ எந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அதையும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நம்ம சேனலில் மேக் பண்ணி வீடியோவை போடுவோம். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.